பூஜாம் கர்ம கருஷேபம் தேவதாந்திய பரிபூர்ணம் தேவதாந்திய லட்சுமி நரசிங்க பிரமாந்திய கலியுகவாசநாயச அகிலாண்டம ஜிம்பாநாயச பரிபூர்ண மகாகடாட்ச அனுகிரகாதி சித்திரஸ்தோ தனம் தானியம் வசோ தனவத்ரலாபம் சகலத்மதம் தீர்க்கமாயுகோ.
மேலே தூக்கி பிடிச்சிங்க எல்லாரும் சாப்பிடுங்க.
ஸ்ரீ மகாதேவதாம் நமஹ. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் வல்லாண்டதந்தோள் மணிவண்ணாவும் சேவடி செம்பி திருக்காப்பு அடிகோமோடும் நின்னோடும் விரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளம் மார்பில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவான் ஜோதி வளத்தலைக்கும் தாடியும் பல்லாண்டு படை போல் பொக்கு முழங்கும் அப்பாதசங்கம் பல்லாண்டு ஓங்கி உலகளந்த உத்தமன் பெருகாரி நாங்களும் நம் தாவைக்கு சாத்த நீராடினாம் தீங்கின்றி நாளெல்லாம் திங்கள் மூமாதி பெய்து ஓங்க பெருஜன்னல் லோடு கைகளில் ஓங்குவளைப் போலே எவரை கண்டகண் படுக்க தேங்காத பக்கே தந்தோ சீர்த்தமரவத்தே வாங்க குலமறைக்கும் வெள்ளல் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோ என்பாவாய். சககுடும்ப நட்சத்திராணம் ஜாதகஸ்ய மஜமானஸ்ய குடும்ப சேம வீர விஜய ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்ய சகல சம்பத் ஐஸ்வர்ய கிருபாகடாட்ச ஸ்ரீ மகாலட்சுமி நரசிங்க பெருமானத்திய பரிபூர்ண அனுக்கிரக அரு பிரசாதம் சமர்ப்பயாமி. தனம் தானியம் வசோ தனபத்ருலாம சகசம்பதம் தீர்க்கமாயுகோ. எல்லாத்தையும் அக்ஷரம் வந்துச்சுங்களா?
டீச்சர் படிங்க டீச்சர்.
அக்ஷரம் யாருக்கு வரல? ஆ, வந்ததா வரலன்னா சொல்லிருங்க. அப்படியே
முச்சாமண்ணா முச்சாமண்ணா வாங்க.
முத்துச்சாமண்ண வாங்க இங்க அப்படியே.
ஆறு பை உங்களுக்கு எவ்வளோ ஆச்சுங்க? ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. அடுத்தது அப்படியே போய்க்குங்க. சேதண்ண சேதண்ண எத்தனைங்க? சேதண்ண வகையில் மூணுங்களா? சேதண்ண வகையில் மூணுங்க. ஆ, அப்புறம் அடுத்ததுங்க செந்தில் இந்த முத்துசாமி ஜோதிமணி எத்தனைங்க? முத்துசாமி ஜோதிமதி ஒன்று. அப்புறங்க
ஏய், போதி ரெடி ஆயிட்டீங்களா?
இந்தாங்க இந்தாங்க வாங்க சவுண்ட்.